வணக்கம், இது NALANDHA HINDI VIDHYALAYA. இன்றைக்கி சம்ஸ்கிருத பாரதியில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். முதல்ல குரோமில் போய் கூகுள் எடுத்து சம்ஸ்கிருத பாரதின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி செலக்ட் லாங்குவேஜ் கேட்கும். அல்லது அந்த மேலே உள்ள நான் காட்டின மாதிரி ஒரு இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சம்ஸ்கிருதம் அல்லது இங்கிலீஷ்னு இருக்கும். ஸோ நீங்கள் பிகினராக இருக்கனால இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு அங்கே ரெஜிஸ்டர் இருக்கும். ரெஜிஸ்டரில் உங்கள் நேம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அதையெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஸ்டேட் என்னன்னு கேட்கும். அந்த ஸ்டேட்டையும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அது கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கடைசி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ நம்ம பார்க்குறது கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ். அப்படி உங்களுக்கு அது முடியலை அப்படின்னா அதே மாதிரி மேலே அந்த 3 கோடில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புக் ஸ்டோர் கிடைக்கும். அந்த புக் ஸ்டோரில் போனீங்கன்னா உங்களுக்கு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் பிரவேஷாவை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைனப் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபார்ம் வரும். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குதோ அதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தாலும் உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும். அப்படி உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா உங்கள் பக்கத்தில் உள்ள சம்ஸ்கிருத பாரதி ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அங்கே போய் கூட நீங்கள் பணம் கட்டி உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு புக்கு வாங்கிக்கலாம். புக்கோட விலை அதிகம் இல்லை, 300 அல்லது 360 தான் இருக்கும். ரொம்ப விலை கம்மி தான். இது புக்குக்கு மட்டும் இல்லை, exam fees, course fees, book எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு. அதனால் நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் வாங்கி இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தன்யவாதக.